யார் பத்திரிகையாளர்? Who is the real journalist? உலகம் முழுக்க இந்த பத்திரிகையாளர் அப்படின்னு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் த பாப் உட்வர்ட் அப்படின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் அமெரிக்காவில் அந்த நிக்சனுக்கு அப்படின்ற அந்த நாட்டின் அதிபருக்கு எதிராக மிகப்பெரிய ஆவணங்கள் வெளியிட்டு அந்த நிக்சன் அவர்களை அந்த நாட்டின் பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தார். ரஷ்யாவை சேர்ந்த அண்ணா பெலிட்காசியா அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் அந்த நாட்டில் நடந்த போர் குற்றங்களையும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைகளையும் வெளியிட்டு அந்த நாட்டின் பிரதமரை அந்த பதவியிலிருந்து தூக்கிவிட்டார். டாப்னோ கருவானா கலீசியா அப்படின்ற மால்டா நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் அந்த நாட்டில் நடந்த தவறுகளை குற்றங்களை வெளிக்கொண்டு வந்து அதன் காரணமாக அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையின் காரணமாக அந்த அதிபர் இன்று அந்த அரசியல் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். அப்படி உலகம் முழுக்க உண்மையான பத்திரிகையாளர்கள் செய்த தரமான வரலாறு இங்கே மிக நீண்டு நெடியது. இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட பத்திரிகையாளரை நம்ம ஏன் மென்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்? அப்படிப்பட்ட பத்திரிகையாளரை இப்பொழுதைய தற்போதைய புதிய பத்திரிகையாளர்கள் படிக்கிற, ஜேர்னலிசம் படிக்கிற அந்த நபர்கள் எதுக்கு தன்னோட ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறாங்க? அவர்கள் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஆளும் அரசை எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்டு மக்களின் குரலாக நின்னாங்க. இப்போ தெரியுதா யார் பத்திரிகையாளர்னு? யார் ஒருவர் அரசாங்கத்தை எதிர்த்து ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களோ அவங்க தான் ரியல் ஜேர்னலிஸ்ட். அப்படி தமிழ்நாட்டில் இன்றைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியின் தூக்கத்தை கலைக்கிற ஒரே குரல் அது சவுக்கு சங்கருடைய குரலாக இருக்குது. அப்படிப்பட்ட சவுக்கு சங்கருக்கு எங்கள் மூலமாக ஒரு டெபியூட் வீடியோ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால தான் இந்த வீடியோ. கஞ்சா வழக்கு, குண்டர் சட்டம், அவங்க சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு சாக்கடையும் மலத்தையும் வீசினது, இவ்வளவு அடக்குமுறையும் தாண்டி ஒரு மனுஷன் மீண்டும் மீண்டும் வந்து வந்து நான் இதே ஜேர்னலிஸ்ட் பாதையில் தான் நான் போவேன் அப்படின்னு விடாப்புடியாக ஒரு மனுஷனோட will power எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிக ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு அரசு ஊழியன் எப்படி தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பத்திரிகையாளனா மாறினா அப்படிங்கிற ஒரு ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போது. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் காவல்துறையினரோட கபடி ஆடுற அந்த will power இருக்குல்ல, அப்படிப்பட்ட சவுக்கு சங்கருடைய சர்ச்சையான உலகத்தை நம்ம டீட்டெயில் பண்ண போகிறோம். நான் உங்கள் Young Thatha Shankar.
அவங்க அப்பா ஆச்சிமுத்து திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் பணி மாறுதல் காரணமாக தஞ்சாவூரில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தார். அதுக்கு பிறகு திருச்சி, அதுக்கு பிறகு சென்னையிலேயே குடியேறிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆச்சிமுத்து அவர்கள் இறந்து போகிறார். அதுக்கு பிறகு அவருடைய வேலை அவருடைய பையனான சங்கர் அவர்களுக்கு வருது. நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அவருடைய அப்பா தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்தார். அதே வேலை இப்போ சவுக்கு சங்கர் கிடச்சிட்டு வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எல்கே திரிபாதி, அதாவது தமிழ்நாடு அரசின் அப்போதைய தலைமைச் செயலாளராக பணிபுரிந்தார். அவருக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநராக இருந்த எஸ்கே உபாதாய் அவர்களுக்கும் இடையே நடந்த ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. அந்த கான்வர்சேஷன் எது சம்மந்தமா அப்படின்னா, கொடநாடு எஸ்டேட்டில் உள்ள அது லீகல் அண்ட் இல்லீகலாக நடந்த சில விஷயங்களை ஒரு ரெக்கார்டாக இருந்துச்சு. அது யார்கிட்ட இருந்துச்சுன்னா, அப்போதைய லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநராக இருந்த எஸ்கே உபாதாய் அவர்கிட்ட இருந்துச்சு. அது எப்படி வெளில வந்துச்சுன்னே தெரில, வெளில வந்துட்டு அப்புறம் தேடி பார்த்து சிபிசிஐடி உள்ளே புகுந்து பார்த்தபொழுது அதில் சவுக்கு சங்கர் மாற்றார். இந்த டெக்கான் கிரானிக்கல் அப்படின்ற ஒரு பத்திரிகைக்கு வெளியிட்டார். அதன் மூலமாக அந்த சங்கர் அந்த பதவியிலிருந்து தூக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு சில வழக்குகளில் கைது செய்யப்படுகிறார். அப்படி போயிட்டு வெளியில் வந்த சங்கர் வேலை இல்லாமல் இருக்கிறார். அப்போ தான் சவுக்கு அப்படின்ற ஒரு இணையதளத்தை தொடங்குறார். அந்த இணையதளத்தில் தொடர்ந்து பல கருத்துக்கள், சமூகத்தில் நடக்கிற இஷ்யூஸ், சில ஊழல், என்கிட்ட அவர் ஏற்கனவே ஊழல் ஒழிப்புத்துறையில் இருந்தார்ல, அதனால் அவர்களுக்கு சில லிங்க் இருந்துச்சு. அது மூலமாக பல ஆவணங்களை வெளியிடுறார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஆவணத்தை வெளியிட்டுட்டார் அப்படின்னு போலீஸ் அவரை கைது செய்யுது. ஆறு மாதம் சிறையில் அடிக்குது. அதுக்கு பிறகு வரார். அதுக்கு பிறகு நிறைய ஆவணங்களை அரசுக்கு எதிரான அரசு செய்கிற ஊழல்களை வெளியிடுறார். அதுக்கு பிறகு ஒரு பெரிய கேஸ் ஒன்று சிக்கிது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாடு இல்லை இந்தியாவே புரட்டி போட்ட ஒரு கேஸு, டூ ஜி ஸ்பெக்ட்ரம். இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கில் சில ஆடியோ ரெக்கார்ட், மொபைல், அதாவது ரெண்டு பேர் பேசிட்ட கான்வர்சேஷன், அதை அவர் வெளியிட்டார். அது மூலமாக பெரிய இஷ்யூவாக அவரை சூழ்ந்து வந்துச்சு. அதுக்கு பிறகு பல குற்றங்களை தமிழ்நாட்டில் நடக்கிற பல ஊழல்களை வெளிக்கொண்டு வரார். அப்பொழுது மக்கள்கிட்ட பிரபலமாக பேசப்பட ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் சங்கர் சவுக்கு சங்கராக உருவெடுக்கிறார். அதுக்கு பிறகு அவருடைய கை நீள ஆரம்பிச்சுட்டு பல அரசு சார்ந்த, பல சொல்லப்போனால் காவல்துறையை சார்ந்த, ஒவ்வொரு துறையை சார்ந்த பல நண்பர்கள் அவர்களுக்கு பழக்கமாகறாரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு. அது மூலமாக நிறைய நியூஸை கேதர் பண்ணுறாரு. அந்தந்த துறையில் நடக்கிற பல குற்றங்களை அந்த SavukkuMedia மூலமாக வெளில கொண்டு வரார். இதன் மூலமாக சமூக வலைதளங்களில் சவுக்கு சங்கர் மிக பிரபலமாகி எல்லாரும் அறியப்பட ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பர்சனாக மாறார். அதுக்கு மெயின் ரீசன் இப்போதைய தமிழ்நாட்டில் இருக்கிற பல மீடியாக்கள் ஒரு பெய்டு மீடியாவாக மாறுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா அண்ணன் இன்னைக்கு ஒரு பேட்டா வாங்கிட்டு ஒரு நியூஸ் சேனலுக்கு போயிட்டு டிபேட்டாக இன்றைக்கி டிபேட்டுக்கு ரெண்டாயிரம் அப்படின்னு நான் இன்றைக்கி ஆளும் அரசை, இன்றைக்கி இப்பொழுது திமுக அரசை நான் ப வந்து ஒரு ஆதரவாக நாலு பேச்சு பேசலாம் அப்படின்ட்டு பேசிட்டு பேட்டா வாங்கிட்டு போகிற அந்த போலி பத்திரிகையாளர் மத்தியில் அரசுக்கு எதிராக ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட்னா அரசுக்கு எதிராக ஒருத்தன் போகிறான்ல, அப்படி சவுக்கு சங்கர் மாறினதுனால தான் இன்றைக்கி இத்தனை லட்சம் இளைஞர்கள், இத்தனை லட்சம் தமிழக மக்கள் அவரை பின்தொடர்றாங்க. இதன் மூலமாக இந்த நம்பிக்கையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதுக்கு பிறகு சவுக்கு அப்படிங்கிற அந்த வலைதளத்தை பெருசாக்குறார். அவர் மறுபடியும் யூடியூப் சேனலுக்கு வரார், பல சேனல்களுக்கு பேட்டி கொடுக்குறார். அதுபோக சவுக்கு பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு அவர் ஒரு தனியாக ஒரு யூடியூப் சேனலை தொடங்குறார். அதில் அவர் வெளியிட்ட பல கருத்துகள், ஆவணங்கள் மிகப்பெரிய பேசுவிடுபொருளாக மாறுது. யாருக்குமே தெரியாத சில விஷயத்தை பிரேக் பண்ணிடுவார். துணிச்சலாக மனுஷன் பேசுவார். இப்போ சொல்ல போனீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வழக்கில் பத்திரிகையாளர்களோட நிறைய பத்திரிகையாளர்களின் மொபைலை வந்து போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடுது. அதை முத முதல்ல அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் பிரேக் பண்ணார். அது அவர் பிரேக் பண்ணப்போ தான் எல்லாருக்குமே தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு. அந்த அளவுக்கு உடனுக்கு உடனே நடக்கிற விஷயத்த கேதர் பண்ணி கொண்டாந்து கொடுப்பார். அதையும் துணிச்சலாக பேசுவார். அதுதான் அந்த பாணி தான் இன்னைக்கு இத்தனை ஆயிரம் இளைஞர்கள் அவர் பின்னாடி அவரை நம்பி அவர் சொல்கிறத ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோ போட்டால் கூட பார்க்குற அளவுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கு. நாங்களாம் ஏன் அவரை ஒரு நல்ல பத்திரிகையாளர்னு சொல்கிறோம்? இன்றைக்கு நிறையா பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சங்கம், அவரெல்லாம் பத்திரிகையாளர் கிடையாதுங்க, சும்மா யூடியூப்பில் பேசிட்டு போவாருங்க, அவரெல்லாம் இவ கண்டதை பேசுவார் அப்படின்னு அவர் மேலே ஒரு இழுக்கான சொல்ல சொல்கிறாங்கல்ல. ஆனால் எங்களை மாதிரியான இளைஞர்கள், இப்போ ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கொண்டு வரோம்ல, இப்போ எங்களை மாதிரியான இளைஞர்கள் சவுக்கு சங்கரை நல்ல ஜேர்னலிஸ்ட், எங்களோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்ல. நீங்கள் யாரையா ஒத்துக்கிறது சவுக்கு சங்கரை ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லைன்னு? மக்கள், லட்சக்கணக்கான தமிழக மக்கள் அவர் ஜேர்னலிஸ்ட் ஒத்துக்கிட்டு தான் இன்றைக்கி அவரோட வீடியோ எந்த அளவுக்கு வியூஸ் போகுது, இந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கிறாரு. அவர் சொல்கிறத நம்பி ஒரு மணி நேரம் ஒருத்தன் பார்க்குறான்னா அவனை ஜேர்னலிஸ்ட்னா என்ன சொல்லுவீங்க? நீங்கள் பேசினா அஞ்சு நிமிஷம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. தலைவன் ஒரு மணி நேரம் உங்க பேசுகிறோம் அசராமல் பார்க்குறாங்க. அந்த அவர் அந்த சவுக்கு வீடியோவில் அவர் பேசுகிறத கேட்டால் அந்த பச பசங்க நிறைய பசங்க தூங்குறாங்க, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ புரியுதா நாங்கள் எதுக்கு அவரை ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட்னு சொல்கிறோன்னு? அவர் போன ஆட்சியில் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணார். என்கிட்ட அப்போ திமுக எதிர்கட்சியாக இருந்துச்சு. அவர் அதிமுகவை கேள்வி கேட்டார். அதுக்கு என்ன காரணம்? அப்பொழுது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. அப்போ ஆளுந்தரப்பனை எதிர்த்து கேள்வி கேட்டார். இப்பொழுது இப்போ திமுக ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ வந்து திமுக எதிர்த்து கேள்வி கேட்கிறார். அதான ஆளும் அரசை எதிர்த்து ஒருத்தன் எவன் கேள்வி கேட்கிறானோ அவன் நல்ல ஜேர்னலிஸ்ட். அந்த வகையில் எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு திமுகவை எதிர்த்து பயங்கரமாக களமாடினார். திமுகவும் பயங்கர அடக்குமுறைகளை கையாண்டுச்சு சவுக்கு சங்கருக்கு எதிராக. சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்ட மிக மிக முக்கியமான தமிழக அரசியலில் பல மாற்றங்களை ஏற்படுத்தின சில வழக்குகளை பற்றி பார்க்க வரோம். அதில் முதல் வழக்கு திரு செந்தில் பாலாஜி அவர்களை குறித்த வழக்கு. செந்தில் பாலாஜி அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினார் அப்படிங்கிறது பொதுவாக பேசப்பட்டாலும் அந்த பணம் எங்கே போணுச்சு, எப்படி போணுச்சு, அது எப்படி மறுபடியும் சினிமா துறைக்கு போணுச்சுன்னு டீட்டெயில்டாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் பார்களில் ஸ்ப்ரிங் அப்படின்னு ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. எல்லாமே ஒயின் ஷாப்பில் நீங்கள் போனீங்கன்னா ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டில் தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு அது என்ன காரணம்னா அந்த ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டிலோட ஓனர் துர்கா ஸ்டாலின் அவர்கள். அப்போது துர்கா ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாக இந்த பாட்டில் விநியோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முத முதல்ல பிரேக் பண்ணார். செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த பல ஊழல்களை இடி முன்னாடி கொண்டு வச்சு இன்னைக்கு அவர் ஒரு ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கு மிக முக்கிய காரணங்களில் இது ஒரு காரணம். அதுபோல் இன்னைக்கு அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக திரு சவுக்கு சங்கர் தான் அறியப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் திமுக செய்த பல ஊழல்களை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல ஊழல்களை இவர் தடுத்திருக்கிறார். சொல்ல போனீங்கன்னா திமுகவில் சென்னை மாநகராட்சியில் நடந்த கழிவறை ஊழல், சுடுகாட்டு ஊழல், அதுலேருந்து அது மட்டும் இல்லாமல் அந்த சேனிட்டரி ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த தூய்மை பணியாளருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலேருந்து அந்த ஏரியா எம்எல்ஏ என்னென்ன அளிச்சார் அப்படிங்கிற அது சம்மந்தமாக ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட்டை அவருடைய சவுக்கு பக்கத்தில் வெளியிட்டார். அந்த வெளியிட்டதன் விளைவாக மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. இது சாமானிய மக்களாக, ஏன்னுட்டா அவங்க தூய்மை பணியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்க பல மக்களின் உணர்வா வழியை அவர் வெளிப்படுத்தினார். அதுக்கு பிறகுதான் அந்த ஊழல், இப்படி ஒரு ஊழல் நடந்துச்சுன்னு சில பத்திரிகைகள், அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லாமல் பத்திரிகை அச்சு ஊடகங்களில் இது வெளியிருந்துச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இது வெளிவரவே இல்லை, தடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு முத முதல்ல சவுக்கு சங்கரால் தான் இதை முத முதல்ல பிரேக் பண்ணுறாரு. தமிழ்நாடு காவல்துறையில் நம்ம சவுக்கு சங்கரின் ஆதிக்கம் இருக்குல்ல, அது மிகப்பெரியது, அளப்பெரியது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் போலீஸை பார்த்தோன்னா பயப்படுவோம், ஆனால் போலீஸு சவுக்கு சங்கரை பார்த்தா பயப்படும். அப்படிப்பட்ட இந்த தமிழக காவல்துறையில் இவர் ஏற்படுத்தின மாற்றம் இருக்குல்ல, காவல்துறையில் அவங்க பண்ணுற அட்ராசிட்டி, காவல்துறையில் அவங்க வாங்குற லஞ்ச லாவண்யம், யார் யாருக்கு எவ்வளோ கமிஷன் போகுது, யார் யார் என்ன பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவர் சில விஷயங்களை சொன்னார் அந்த பெண் காவலர் குறித்து, அது பெரிய அளவில் ஒரு கேஸாக போடுச்சு. அதை நான் பிறகு இந்த டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்படி இந்த தமிழக காவல்துறையில் அவர் பண்ண மாற்றங்கள் நிறையா இன்றைக்கி வரைக்கும் அதோட தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஆதிக்கம் படைத்தவராக சவுக்கு சங்கர் அறியப்படுகிறார். அதுபோக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எப்பிக்கான ஒரு கேஸ். அந்த எப்பிக்கான கேஸில் மிக தமிழக அரசியலில் உள்ள ரெண்டு பெரும்புள்ளிகளை நேரடியாக குற்றம் சாட்டினார். அவருடைய விளைவாக இன்றைக்கி இந்த கேஸ் உச்ச நீதிமன்றம் வரையும் அடைஞ்சிருக்கு. இது ஒரு தமிழக அரசு குறிப்பிடத்தக்க ஒரு கேஸாக அறியப்படுது. அவதூறு வழக்குகள், குண்டர் ஆக்டர் போடுவாங்க, பெண்களுக்கு எதிராக தவறாக பேசினார். இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது தமிழக காவல்துறையில் சில இஷ்யூஸ் நடக்குது, அதை நான் இப்போ நான் சொல்ல முடியாது. அப்படி இஷ்யூஸ் நடக்குது பெண்களுக்கு எதிராக, அங்கே பெண் காவலருக்கு எதிராக அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதன் மூலமாக காவல்துறையினர் சவுக்கு சங்கர் அவரை கைது செய்கிறாங்க. ஆறு மாதம் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. அதுக்கு அவருக்கு அங்கே நிறைய கொலை மிரட்டல் விடுப்ப விடுக்கப்பட்டது. இந்த இந்த விஷயம் இந்த இதுலேருந்து நீ விலகிடு, நீ தனியாக போயிடு, உனக்கான செட்டில்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதாக அவர் வந்து வெளியில் சொன்னார். இதில் முக்கிய முக்கியமாக என்னென்னா அவருடைய கை உடைக்கப்பட்டது. காவல்துறையினர் ஜெயிலில் வச்சு திரு சவுக்கு சங்கருடைய கையை உடைச்சாங்க. அதன் காரணம், இதுக்கு மேலே மறுபடியும் நீ இப்படி பண்ணாத, மக்களின் குரலாக ஒலிக்கிற ஒருத்தனை கையை ஒடிச்சு நீ இதுக்கு பிறகு இப்படி பண்ணாத அப்படிங்கிறது மக்களின் குரவலையை நீ எரிக்கிற மாதிரி. அதுக்கு பிறகு அவர் மேல் அடுக்கடுக்காக குண்டர் சட்டம், குண்டாஸ் ஆக்ட் போடப்பட்டது. ஒரு பத்திரிகையாளர் மேலே ஒரு குண்டாஸ் ஆக்ட் போட்டாலே அது அவனுடைய குரவலை நெரிக்கிற மாதிரி. ஆனால் தொடர்ந்து ஒன்பின் ஒன்றா ஒன்பின் ஒன்றா மொத்தம் மூன்று குண்டாஸ் ஆக்ட் போட்டது. அது உச்சநீதிமன்றம் போய் அவர் உடச்செறிஞ்சிட்டு அந்த மனுஷன் இப்போ வெளில வந்திருக்கிறாரு. சென்னை மாநகராட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் அதை அவர் வெளிக்கொண்டு வந்தார். அது என்னென்னா, இந்த சானிட்டரி ஒர்க்கர், தூய்மை பணியாளர் இருக்காங்களா, சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு வழங்கப்பட்ட நலத்திட்டங்களில் எம்எல்ஏ செல்வ பெருந்தகையோட கை நிறையா இருக்குது. அவர் ஒரு பினாமி பேரை வச்சு அந்த அந்த நலத்திட்டங்களை இவர் பக்கம் திருப்புறார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் இன்றைக்கி அது மிகப்பெரிய எஃபெக்டாக போய் திரு சவுக்கு சங்கர் அவங்க வீட்டில் மலம் மற்றும் சாக்கடை தண்ணியை கொண்டு வீசினாங்க. அது நீங்களாம் நிறைய பேர் லைவில் பார்த்துருப்பீங்க. அவங்க லைவில் போட்டுட்டு அவங்க அம்மா உட்காந்துருக்கும் போது வீடு முழுக்க பெட்டில், கிச்சனில் அப்படின்னு மலத்தையும் அந்த சானிட்டரி வாட்டர் இருக்குல்ல அதையும் கொண்டு ஊற்றி அவரை முடக்க பார்த்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த லைவில் வர மிக முக்கிய குற்றவாளி இப்போது கேஸ் ஓடிட்டு இருக்கு, சிபிசிஐடி தேடிட்டு இருக்காங்க. அந்த குற்றவாளி இன்னைக்கு வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க, யாரையும் பிடிக்கல. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி ரீசெண்டாக ராமஜெயன்ற ஒரு குற்றவாளி நம்முடைய சிஎம், அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட உட்காந்து டீ குடிக்கிற ஒரு ஃபோட்டோவும் வெளில வந்துச்சு. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டு நிலை இருக்குது. அப்படி இருக்கையில் இப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் போன்ற ஒரு நேர்மையாக அவர் நிறைய கருத்துக்கள் அவதூறாக பரப்புனாங்க. அவர் பேசுகிற நிறைய கருத்துக்களை நமக்குமே முரண்பாடு இருந்தாலும், ஏன் கேட்டால் எனக்கு பிடிச்ச ஒரு ஜேர்னலிஸ்ட், என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறதுனால அவர் சொல்கிற எல்லாத்தையும் ஒத்துக்க முடியாதுல்ல. எனக்கும் தெரியல இது சரி இது தவறு. ஒரு அரிசி இருந்துச்சுன்னா அரிசியில் கல் இருந்தால் தூக்கி போட்டோம்ல, அது மாதிரி சவுக்கு சங்கர் சொல்கிற விஷயங்கள்ல தவறு தான் நாங்கள் தூக்கி போட்டோம். மற்றது நாங்கள் அரிசி கையில் இருக்கிற மாதிரி சவுக்கு சங்கர் சொன்ன நல்ல விஷயங்கள் அவர் சொல்கிறாருன்னா அந்த விஷயத்தில் ஒருவேளை உண்மை இருக்குமோ அப்படின்னு அலசி ஆறார் எங்கே மூளைக்கு அவர் வேலை கொடுப்பார்ல. அந்த பட்சத்தில் சவுக்கு சங்கர் எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சவுக்கு சங்கர் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, இதுக்கு பேரையும் வழக்கு பதியப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த அரசு வரும் தேர்தல் வர எலெக்ஷனுக்குள்ளேயே சவுக்கு சங்கர் அவரை கைது பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு லெவலில் திமுகவோட பல ஊழல் வழக்குகளையும் இன்றைக்கி இருக்க திமுக இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியை எடுத்து வெளியே சொல்கிற ஒரு சில பத்திரிகையாளர், எப்படி ஒரு சில பத்திரிகையாளரில் சவுக்கு அந்த ஒரு சவுக்கு சங்கர் ஒருத்தர். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஆளும் அரசு சவுக்கு சங்கரா கண்டிப்பாக முடக்க பார்க்கும். இந்த சவுக்கு சங்கர்கிட்ட மாட்டின சில பேர்கள் அவர்கள் மூலமாக இன்றைக்கி தமிழ்நாடு பல ஊழல்களிலிருந்து தப்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், சேகர் பாபு, அதில் இன்னும் பல அமைச்சர்கள் அவங்க செய்கிற ஊழலை குறைச்சிக்கிட்டாங்க. இந்த அரசு விழிப்படைஞ்சது. இழிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலும் கெடும்.
அப்படிங்கிற மாதிரி அந்த மன்னன் இடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா கெடுப்பார் இல்லைனாலும் அந்த அரசு கெட்டு போகும். அப்படி இடிப்பாராக இருக்கிற நம்ம சவுக்கு சங்கர் இருக்கார்ல, இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற மிக முக்கிய குற்றங்களை எடுத்து வெளில கொண்டு வரதா இருந்தாலும் சரி, பல நடக்க இருக்கிற பல குற்றங்களை தடுக்கிறதுக்கும் சவுக்கு சங்கர் போன்ற நல்ல பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக தேவைப்படுறாங்க. சவுக்கு சங்கர் சம்பந்தமான சில அரிய நிகழ்வுகளை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். ஏன் கேட்டால் சவுக்கு சங்கர் போன்ற நல்ல பத்திரிகையாளர்கள் தான் இந்த அரசை வழி நடத்துகிறாங்க. அவங்க சில குற்றங்களை, அரசு செய்கிற குற்றங்களை மக்கள்கிட்ட கொண்டாந்து மக்கள் கேள்விகளாக அவர் ஒழிக்கிறார். அப்படிப்பட்ட சவுக்கு சங்கருடைய ஒரு ட்ரிபியூட் வீடியோவாக இதை உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க நினச்சேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சிறப்பான நிகழ்வுகளை நான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்குறேன். நான் உங்கள் Young Thatha.